Vanakkam அன்பு சொந்தங்களே. இப்போ வந்து தமிழகத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா, அந்த மகளிர் சுய உதவிக்குழுவில் பணம் எடுத்துக்கிட்டு பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி ஒரு குறும்பட கதை வச்சுருக்கேன். நான் அப்படி இப்படி அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால என்ன முடியலை. நிறைய பேர் ஃப்ரீயாக தம்பியெல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்க, ஷார்ட் ஃபிலிம் பண்ண நினைப்பீங்க. உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை மேக் பண்ணி போடுங்க, சூப்பராக ரீச் ஆகிடுவீங்க நீங்கள். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு அழகான கிராமம், ஒரு வீடு. அப்படியே பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் ஓப்பனிங்கே, பிளாக் அண்ட் ஒயிட் தான். சோகமான மியூசிக் போடுறோம். அப்படியே கேமரா உள்ளுக்குள்ளே கொண்டு போகிறோம். அந்த வீட்டுக்கார அம்மா வந்து சரியாக ஒரு தன்னை அலங்காரம் பண்ணிக்கிடாமல் அப்படியே பிள்ளைங்கள்லாம் படுத்து கிடக்கு. அப்படியே ஒரு பையன் போய் சாப்பாடை திறந்து பார்க்குறான். என்னம்மா இன்றைக்கி ரசம் தானா அப்படிங்குது. அப்படின்னு சோகமாக அப்படி காமிச்சிக்கிட்டு இருக்கோம். காமிச்சிட்டு இருக்க நேரத்தில் டக்கு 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 டக்குன்னு நாலஞ்சு குழுக்காரங்க வந்து கதவை தட்டுறாங்க. கதவை திறப்போமா வேண்டாமா, கதவை திறப்போமா வேண்டாமான்னு அந்த அம்மா உள்ளே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. பணம் கட்டணுமே, பணம் இல்லையே வீட்டில், என்ன பண்ணுறதுன்னு. எல்லாமே வீட்டுக்குள்ளே உள்ள ஃபேமிலி எல்லாமே ரொம்ப சங்கர சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாமே எப்படின்னு ரொம்ப சோகமாக அப்படி காமிக்கிறோம். டக்கு டக்கு டக்குன்னு திறந்து என்ன தான் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா நைஸாக போய் கதவை திறக்குது. என்னம்மா இப்போ எத்தனை நாள் சத்தம் போடுறது, கதவை திறக்க மாட்டீங்களா அப்படின்னு சார் அப்படின்னு சொல்லுது. அது அதோட உன் குழுவெல்லாம் தள்ளுபடி ஆகிட்டு இவ்வளோ சந்தோஷமாக செய்தி சொல்ல வந்திருக்கேன், கதவு திறக்க மாட்டேனத்தோட அப்படியே குழு தள்ளுபடி ஆகணும்னு சொன்னத்தோட அதாவது நாலஞ்சு பேர் குழுக்காரங்க, எல்லா குழுவும் தள்ளுபடி ஆகிடுமா அப்படின்னு சொன்னத்தோட அப்போ தான் அப்படியே கலராக மாற்றுறோம். அந்த ஸ்க்ரீன் வந்து கலராக மாறுது. அப்போ அந்த பாட்டை போடுறோம், ஐயையோ ஆனந்தமே அப்படி அந்த பாட்டை போட்டு அப்படியே கலர்ஃபுல்லாக ஆக்குறோம். கலர்ஃபுல்லாக ஆகிறதோட அப்படியே உள்ளுக்குள்ளே டோட்டலாக சேஞ்ச் பண்ணுறோம். உள்ள செட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கலர் குதூகலம் ஆயிடுறாங்க. போயிட்டு கோழி மீன் ஆட்டுக்கறி எல்லாம் வாங்கி அதை சமைச்சு எல்லாம் உட்காந்து ஃபேமிலியாக வரல வாழை இலை போட்டு சூப்பராக சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்றாங்க. டக்குன்னு ஒரு பஸ்ஸு காரை எடுத்துக்கு பஸ்லேயோ கார்லேயோ டக்குன்னு வேளாங்கண்ணியை காமிக்கிறோம். வேளாங்கண்ணியில் போய் கடற்கரையில் எல்லாம் சந்தோஷம் கடந்து ஆடுறாங்க. அது கடலுக்கு அப்படியே குடும்பமே குதூகலமாக இருக்குது. அடுத்த ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா நல்லா அழகாக பூச்சு நல்லா முடியெல்லாம் அழகாக சீவி அழகாக பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருது. அர்ச்சனை பண்ண போகிற அக்கா கேட்குது, என்னப்பா எங்கே போயிட்டு வரீங்க? இந்த கோயிலுக்கு போயிட்டு வராக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அந்த அந்த அம்மாவை காமிக்கிறோம். ரொம்ப இந்த குழு தள்ளுபடியானத்தோட இந்த எவ்வளோ சந்தோஷம் வைக்கிறோம் பாருங்கள். நல்லா சந்தோஷம், குடும்பத்தை நல்லா சமைச்சு சாப்பிட்றாங்க. மீன் கறி கோழி எல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்றாங்க. வேளாங்கண்ணி டூர் எங்கெங்கெல்லாம் போகிறாங்க, கோயில் குளத்துக்கு போகிறாங்க. அப்படி சந்தோஷமாக இருக்க நேரத்தில் திருப்பியும் பொழுது போகுது.
திருப்பியும் பொழுது போனதில் திருப்பி அந்த சவுண்டு கேட்குது, டக்கு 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 டக்கு. அம்மா அம்மா, யார் வீட்டில் இல்லையா இல்லையா இல்லையான்னு கதவை தட்டுறாங்க காலையில் 6 மணிக்கு. ஆனால் இவன் இந்த அம்மா இவ்வளவு நாளைக்கு கண்டது கனவு. உண்மையில் குழுக்காரங்க அப்போ தான் வசூலுக்கு வர்றாங்க. <laughs> எப்படி இருக்குது? இதை வந்து நான் கதையாக சொல்லியிருக்கேன். படமாக பண்ணிங்கன்னா சூப்பராக ரீச் ஆகும். நிறைய கதை என்கிட்ட இருக்குது. ஒரு ஒரு கதை ஒரு நாளைக்கு சொல்கிறேன். வணக்கம், தொடர்ந்து பாருங்கள்.